sri Lanka ඉතිහාසයේ වඩාත්ම සාමකාමී, ඒ වගේම වඩාත් ප්‍රජාතන්ත්‍රවාදී ලක්ෂණ පෙන්නුම් කරපු මැතිවරණයක් අවසන් වෙලා තිබෙනවා.
இலங்கை வரலாற்றில் மிக சிறந்த அமைதியான, மிக சிறந்த ஜனநாயக ரீதியிலான தேர்தல் நிறைவடைந்துள்ளது. இந்த தேர்தலில் சகல விடயங்களும் சர்வதேச தரத்தின் அளவை அண்மித்துள்ளன.
මේ මැතිවරණය සෑම අතින්ම ජාත්‍යන්තර සමිතීන් වලට ආසන්න මට්ටමකට ඇවිල්ලා තිබෙනවා.
தேர்தலின் போது எதிர்பார்க்கப்படும் அமைதி நிலைமை, தேர்தல் சட்ட விதி மீறல்களை குறைந்த மட்டத்தில் பேணுதல், அரசு அதிகாரம் மற்றும் அரச வளங்களை துஷ்பிரயோகம் செய்வது ஆகிய செயற்பாடுகள் மிகவும் குறைந்த மட்டத்தில் இருந்தன.
මැතිවරණයකදී අපේක්ෂා කරන සාමකාමී භාවය, මැතිවරණයකදී අපේක්ෂා කරන මැතිවරණ නීති උල්ලංඝනය කිරීම අවම මට්ටමක පවත්වා ගැනීම, මැතිවරණයකදී බරපතල සාධකයක් වන රාජ්‍ය බලය සහ රාජ්‍ය දේපළ භාවිතා වීම ඉතාම අවම මට්ටමක කර ගැනීම, ඒ වගේම මැතිවරණයක තිබිය යුතු සම බිම බොහෝ වෙලාවට රාජ්‍ය බලය සහ රාජ්‍ය මැදිහත් වීම හරහා ඒ සම බිම අහිමි වෙනවා.
தேர்தலில் இருக்க வேண்டிய சமதளம் அரச தலையீடு மற்றும் அதிகாரத்தினூடாக இல்லாமலாக்கப்படும். இந்த தேர்தலில் அரசு சமதளம் பாதுகாக்கப்பட்டது. வேட்பாளர்களின் செலவு கட்டுப்படுத்தல் சட்டத்தின் கீழ் பணத்தினூடாக அதிக நன்மையை பெற்றுக்கொள்ளும் நிலைமை மாற்றியமைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல காரணிகளை அடிப்படையாக வைத்து இந்த தேர்தல் சர்வதேச தரத்துக்கு அண்மித்த நிலையை அடைந்துள்ளது.
ඒ සම බිම ආරක්ෂා කරගන්නට හැකියාව ලැබීම. ඒ වගේම අපේක්ෂක වියදම් සීමා කිරීමේ නීතිය යටතේ මූල්‍ය ශක්තිය, ක්‍රය ශක්තිය වැඩි පිරිස සහයෝගය දක්වපු සියලු පාර්ශවයන්ට අපේ ගෞරවය ප්‍රසාදය පළ කරන්නට කැමැතියි.
இந்த நிலைமையை கொண்டு வர செயற்பட்ட அனைவருக்கும் நாம் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதேவேளை parliament தேர்தல் தொடர்பில் சர்வதேச கண்காணிப்பாளர்கள் ஊடக சந்திப்பொன்றை நடத்தினர். அவர்களின் கண்காணிப்புக்கு அமைய இத்தேர்தல் சுதந்திரமானதும் வெளிப்படைத்தன்மையானதுமாக இடம்பெற்றதாகவும் ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் போட்டித்தன்மை குறைந்த தேர்தலாக காணப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
In our observation, we find this parliament election to be free, transparent, and although less competitive com- campaigning compared to the pre- recent presidential election.
இந்த தேர்தலை நியாயமான தேர்தல் என பெயரிட முடியும். தேர்தலுக்கு முன்னர், தேர்தல் தினம் மற்றும் தேர்தலுக்கு பின்னர் மிகவும் அமைதியான நிலைமையை காண முடிந்தது. தேர்தல் சட்டங்களை மீறியமை, வன்முறை செயற்பாடுகள், அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் சிறிய அளவிலான சம்பவங்களே பதிவாகியுள்ளன. இலங்கை வாக்காளர்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் ஒழுக்கமாகவும் தமது வாக்கினை பயன்படுத்தி தமது வாக்குரிமையை பாதுகாத்தனர். பதினேழு மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தாலும் இலங்கையில் வழமையாக பார்க்க முடியாத நூற்றுக்கு அறுபத்தைந்து வீதம் எனும் குறைந்த அளவிலான வாக்குப்பதிவே இடம்பெற்றிருந்தது. அது இலங்கையின் தேவையான பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என அரசியல் கட்சிகளுக்கு வழங்கிய சிறந்த செய்தியாகும். அதேபோல் இலங்கையின் தேர்தல்கள் ஆணைக்குழு வெற்றிகரமான பொதுத் தேர்தலை நடத்தி இலங்கை மக்களின் ஜனநாயக பயணம் மற்றும் தேசத்தை உயர்த்தி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதை கூற முடியும்.
So during the election period, for number one, for misuse of state resources.
தேர்தல் காலத்தில் மிகவும் சிறிய சம்பவங்கள் மாத்திரமே பதிவாகின. அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமை ஜனாதிபதி தேர்தலோடு ஒப்பிடுகையில் மிகவும் குறைந்த மட்டத்திலேயே உள்ளது. இவ்வாறு தேர்தலுக்காக அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்துவது குறைந்தமை பொறுப்புக்கூறலில் மிக முக்கியமானதாகும். அது தொடர்பான மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கு இது சிறந்த வாய்ப்பு என கூற முடியும். இது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு மிகவும் உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும்.